Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீரா முத முதல்ல சௌந்தரபாண்டி வீட்டுக்கு வந்த உடனே சமயக்கட்டில் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. Shanmugam bharani எல்லாரும் வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப வீரா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உங்கள் மருமக சமைச்சதுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ஏண்டி இப்படி என்னை போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க, எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கவே முடியாதா? ஏங்க நீங்கள் என்ன சாப்பிடாமையா இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லிட்டு சாப்பாடை அள்ளி வைக்கிறாங்க. வச்ச உடனே இப்போ மாமனாரே நீ சாப்பிட்றியா இல்லை நான் உனக்கு ஊட்டி விடணுமா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கேட்ட உடனே சரி சரி நானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சமைச்ச சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே சாப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா சொல்லலான்னு வரப்ப நம்ம வீரலட்சுமி இருக்காங்களே கரண்டியை காட்டுறாங்க. ஐயையோ இவ வேற தூக்கி போட்டு அடிச்சிட்டானா நல்லா இருக்காதே, ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க நம்ம பரணிலேருந்து எல்லாரும். ஓகே வீரா, இந்த வீட்டில் உனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது, அந்நியம் கிடையாது, நீ சகஜமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அண்ணா, நான் மட்டும் இந்த வீட்டில் தன்னந்தனியாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏல என்ன இல்லை உன் தங்கச்சி என்ன புது வீட்டுக்கு வந்திருக்கிற மாதிரி இப்படி கேட்டுட்டு இருக்கா? அண்ணனை பிரிஞ்சு இருந்தது இல்லைல்லம்மா, அதுக்காக தான். அதுக்குன்னு எப்போதும் அண்ணன் கூடயேவா இருக்க முடியும்? பிறந்த வீடு புகுந்த வீடு இல்லையா? என்ன இல்லை எசக்கி கூட எவ்வளோ தெரியுமா ஜம்முன்னு இருந்தா, இவ என்ன இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன இப்படி கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்கா? நம்ம வீரலட்சுமி கிட்ட வந்து சண்முகம் வந்து பேசுகிறாங்க. நான் உனக்கு ஒன்றும் புதுசாக எதுவும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. எசக்கியே இந்த வீட்டில் நல்லபடியாக வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கா, பார்த்துக்கம்மா, உனக்கு ஒன்றும் அண்ணியெல்லாம் கிடையாது. என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய். ஏன்னா அடிக்காத, உதைக்கு உத, அன்புக்கு அன்பு, பாசத்துக்கு பாசம் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா பார்த்தீங்களா ஐயா என்னென்னலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான்னு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பவ்யமாக சொல்லிவிட்டு யார் யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீ யார்கிட்ட வேணாலும் வம்புழுக்கலாம், ஆனால் வீரலட்சுமி கிட்ட எதுவும் பேசாதீங்க, அது சரி வராது. அதுக்காக தானே இவங்க கண்டிப்பாக என் வீட்டுக்கு மருமகளாக ஆகக்கூடாதுன்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் ஆகிப்போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரியில்லை உன் தங்கச்சியை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் என்ன, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், போய் பாருங்கன்னு சொன்னேன். அம்மா போயிட்டு வரேம்மா பார்த்துக்கன்னு சொன்னேன். வாசலில் சிவபாலனும் வந்து ஜோடியாக நின்று டாட்டா காட்டுறாங்க. எப்படியோ சிவபாலா உனக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல, என் தங்கச்சியை வந்து பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம சண்முகமும் ஒரு பக்கம் பரணியும் சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் அண்ணனை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியல, எப்படி இருக்க போகிறேன்னு தெரில, ஆரம்பத்தில் ஒரு வாரம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் போக போக பழகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே செமையாக வந்து முறைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. என்றைக்குமே நீ உன்னை கெத்தை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, அதுவும் வீரலட்சுமியாக இருந்தால் என்ன, மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தால் கூட அவள் உனக்கு கீழே இருக்கிற மருமக தான், அப்படி இருக்கும்போது நீ தான் வந்து கம்பீரத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, வீரலட்சுமி என்ன மாமனாரே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என் பேச்சை கேட்டு தான் நடக்கணும். அதெல்லாம் எப்படி மாமனாரே உங்கள் பேச்செல்லாம் கேட்டு நடக்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு தேவை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் இந்த வீட்டு மருமகளாக என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்குறேன். அதை விட்டுட்டு என்கிட்ட மோதுறத வச்சுக்காதீங்க மாமனாரே, அது உங்களுக்கு சரி வராது. நான் இந்த வீட்டில் இருந்தாலும் அடிக்கடி அதிகாரியாகவும் மாறுவேன், பார்த்துக்கங்க, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீரலட்சுமி வா ஒன்று நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் ஆஃபீஸ்க்கு நான் மட்டும் போய்க்கிறேன். என்னடா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, நான் உன்னை கொண்டு போய் விடுறதில்ல, எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஐயா பார்த்தீங்களா ஐயா, நேத்தி வரைக்கும் மும்பைக்கு போகிறேன், நல்லபடியாக வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்றைக்கி வீட்டை விட்டே வெளியில் வர மாட்டேங்கிறாரு. பார்த்துக்கங்க எப்படியெல்லாம் வந்து மாறிட்டாங்கன்னு. ஆமாம் இல்லை, இவன் எப்போதுமே எனக்கு தொல்லை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான் சிவபாலன், கடைசியில் என்ன ஆக போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சிவபாலா அவன் மாட்டுக்கு போகணுன்னா போட்டுண்டா, நீ எதுக்குடா தேவையில்லாமல் அவளுக்கு பின்னாடி வந்து போயிட்டே இருக்க, ஏன் அவள் இத்தனை நாளாக தனியாக வந்து ஆஃபீஸ்க்கு போனது இல்லையா? அப்பா இத்தனை நாளாக வேறப்பா, இப்போ சண்முகம் அத்தான் தானே பரணியை கொண்டு போய் ஆஃபீஸில் வந்து விட்டுறாங்க, இது எல்லாம் கடமைப்பா, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏல இன்றைக்கி ஒரு நாள் என் புள்ள பின்னாடி உட்காந்து போனாதான் என்னவா, ஜோடியாக போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ஜோடியாக வந்து போகும்போது கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஆஃபீஸில் கொண்டு போய் விடணும் சிவபாலா சரியான்னு சொன்னோன்னே அப்படியே கோயிலுக்கு வந்து வண்டி விடுறாங்க. ஏய் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, உன் வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்னேன், உன் கூட சேர்ந்து வாழ்கிறேன்லாம் சொல்லலை. சரி சரி இவ்வளோ தூரம் நீ இறங்கி வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒத்துமையாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாத்தியா இல்லை அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து போயிட்டுருக்காங்க, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சனி அண்ணா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, பாண்டியம்மா அங்கே வச்சு களத்தில் இறங்கலான்னு பார்த்தா இங்கே வீரலட்சுமி வருவான்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் வசதியாக தான் இருக்கும், அங்கே யாருமே அதிகாரியெல்லாம் கிடையாதுல்ல, பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது அங்கே ஏதாவது சதித்திட்டம் போட்டு ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது சண்முகத்துக்கிட்ட வந்து மோதுனா வீரலட்சுமி கடுப்பாகி திருப்பியும் அந்த வீட்டுக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே இது வீரலட்சுமி கூட இங்கே மோதுனா கண்டிப்பாக அவள் வீட்டை விட்டு போகமாட்டா. அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. சரியா நீங்கள் அடுத்தது ஏதாவது நல்லபடியாக வந்து யோசிச்சு வைங்க, ஆனால் கண்டிப்பாக அந்த திட்டம் ஜெயிக்கணும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரியில்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. கோயிலுக்கு ஒத்துமையாக வந்து போகிறாங்க. நம்ம சிவபாலனும் வீரலட்சுமியும் போயிட்டு அப்படியே வந்து சாமியை வந்து கும்பிட்றாங்க. எனக்கு இந்த வாழ்க்கையை எதனால் சூஸ் பண்ணேன்னு தெரியல, ஆனால் வேறு வழி இல்லாமல் நீயா கொடுத்த எனக்கு வாழ்க்கை, நானாக வேணான்னு சொல்லவே மாட்டேன், ஆனால் என்ன அந்த முடிவை எடுக்க விட்டுறாத அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வேண்டிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வெளியில் வந்து வராங்க. என்ன வீரா உடனே போகணுமா? இன்னும் தான் ஆஃபீஸ்க்கு போக அரை மணி நேரம் இருக்குது, ஒரு 8-10 நிமிஷம் தான் ஆகும் இங்கேருந்து கோயிலேருந்து போகிறதுக்கு, ஒரு 20 நிமிஷம் இங்கே வந்து உட்காந்துக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது சாமியாக வந்து முறைக்கிறாங்க. சரி ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேர் கோயிலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப சண்முகம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என் தங்கச்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆமாம் இல்லை, உன் தங்கச்சி வீட்டுக்கு வந்து பல வருஷம் ஆகிப்போச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கே தெரியல. ஏல உன் அன்புக்கும் பாசத்துக்கும் கொஞ்சம் அளவு இல்லாமல் போச்சா? இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தனா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பாக்கியம். என்ன பண்ணுறா? அவள் வேலை கிளம்பிட்டா, சிவபாலன் வந்து கொண்டு போய் விட்டுருக்கான், போதுமா அப்படின்னு சொல்லும்போது சரி சரி நான் சும்மா தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயா பார்த்தீங்களாயா, இவன் இப்படி பேசி பேசி தான் தங்கச்சியை வந்து கைக்குள்ளே போட்டு வச்சுருக்கான். என்ன விட்டுட்டு போய் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது அவன் வீட்டுக்கு போயிட்டு திருப்பியும் ஃபோன் பண்ணுறான்னா பார்த்துக்கங்க. ஏல அவன் பாசக்காரன் இல்லைல்ல ஏமாத்துக்காரன் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம பாக்கியை வந்து இதெல்லாம் கேட்குறாங்க. ஒட்டி கேட்குறத விட்டால் உங்களுக்கு வேறு வேலையே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. என்ன இல்லை நமக்கு சாதகமாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது, சரி பேப்பராவது படிப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப வில்லங்கம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போட்டிருக்கு. இதை பார்த்த உடனே பேப்பர் கூட சதி பண்ணுதியா, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதான் வீரலட்சுமி இங்கே வந்துட்டார்ல, அப்புறம் என்ன கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வீரா, உனக்கு திடீர்னு இவ்வளோ பெரிய மனசு வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷம். என் மேலே அன்பு பாசம் கூடிய சீக்கிரம் நீ காட்ட ஆரம்பிச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு வீரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் சிவபாலா சும்மானு இருடா, தேவையெல்லாம் பேசாத, நீ சொன்னங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிருக்கா? ஆமாம், இவ அதிகாரியாக இருக்கா, பரவாயில்ல தம்பி, இப்படியெல்லாம் வந்து பொண்டாட்டியை நல்ல விதமாக பார்த்துக்கிறீங்களே, ரொம்ப சூப்பருங்கிற மாதிரி சிவபாலனா அங்கே இருக்கிறவங்க பாராட்டுறாங்க.